சனாதனத்தை பொசுக்கிய உதய சூரியன், சனாதனத்தை பொசுக்கிய உதய சூரியன் உதயநிதி, பாரத மாதா பங்காளிகளை பந்தாடிய பண்பாளன் உதயநிதி, காவி பேய்களை அடித்து நொறுக்கும் கருப்பு சிவப்பு உதயநிதி, சங்கி எனும் வங்கிகளை இந்தியா முழுவதும் கதறவிட்ட திராவிட மதி எங்கள் உதயநிதி. கலைஞர் எழுதினார், முழங்கினார் மக்களுக்காக. அண்ணன் ஸ்டாலின் உழைத்தார், உழைத்துக் கொண்டிருக்கிறார் மக்களுக்காக. அன்பு உதயநிதி நீரில் கிடந்தாலும் ஏரியில் பாஸ்பரஸ் போல் நெஞ்சத்து நெருப்பு அணையப்படாது உழைக்கிறார். அது மக்களுக்கானது, இந்த மண்ணுக்கானது. திராவிட மாமலையை பிளக்க நினைக்கும் சனாதனத்தை சல்லி சல்லியாக உடைக்கப் போகும் உளி எங்கள் உதயநிதி. உதய சூரியன் எப்போதும் தேயாது, உதயநிதி வெல்லாமல் போகாது. சூரியனாய் வாழ்க, சூத்திரதாரிகளை சூறாவளியாய் சுழற்றி அடித்து வெல்க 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 உதய சூரியன் என்று கூறி அவர் பல்லாண்டு நூறாண்டு வாழ வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, வணக்கம். இந்த ஒரு பையன் ஒரு பையன் தமிழ்நாட்டில் திருவாப்புல தமிழ்நாட்டில் திருவி அவனை பேர் கூட லொடுக்கு பாண்டின்னு நினைக்கிறேன். லொடுக்கு பாண்டி, ஆமாம். அதாவது கருணாஸ் இந்து மதமே இல்லை. சரி, இந்து மதமே இல்லைன்னா நீ எந்த மதத்துலேருந்து அந்த பிறந்து வந்தான்றது எனக்கு தெரியல. நான் அவன் இவன் பேசுகிறது தப்பு இல்லை. தேவர் இனத்தை முன்னிறுத்தி செல்வி ஜெயலலிதா அம்மையார் இருக்கையில் ஒரு சீட்டு வாங்கி ஜெயிச்ச அந்த தொகுதி கூட நீ நல்லா செய்யாத கபோதி. ஏன்னா மக்கள் விரோதமான செயலில் ஈடுபடுறவங்க என்ன சொல்கிறது? பொது வழியில் மைக்கு கிடச்சா என்ன வேண்டாலும் பேசலாம் அப்படின்ற நினப்பில் அந்த லூசு பயலாம் இந்து சமுதாயம்னே ஒன்று இல்லை. வெள்ளைக்காரங்க பேர் வச்சதான். கிறிஸ்தவர்னு ஒன்று இருக்குது, முஸ்லீம்னு ஒன்று இருக்குது, சி இன்னும் என்ன ஏதோ ஒரு பேருலாம் சொல்லி அவங்கெல்லாம் சமுதாயம் இருக்குது, மதம் இருக்குது. இந்து மதம்னு ஒன்றும் இல்லை. அப்போ நாங்கள்லாம் யார்? உனக்கு கருணாசுன்னு யார் பேர் வச்சது? உனக்கு ஒரு பேர் வைக்க போய் தானே கருணாசு அப்படின்னு சொல்கிறாங்க. கருணாசு அப்படின்னு பேர் வைக்கலைன்னா உன்னை என்னன்னு கூப்பிடுவாங்க? அதே மாதிரி தான் இங்கே தம் இந்தியாவில் வாழ்கிற மக்களுக்கு இந்து இந்து மதம், இந்தியன் இந்து அப்படின்னு பேர் வச்சு அது வெள்ளைக்காரன் கொண்டு வந்தா எனக்கு என்ன, இந்தியாக்காரங்க கொண்டு வந்தால் எனக்கு என்ன, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. என்னோடய சர்டிஃபிகேட்டில் இந்து அப்படின்னு தான் இருக்குது. கருணாசு வேறு ஏதாவது வேலை கீழே பார்த்து பொழப்பு ஓட்டிக்கிறலாம். தேவர் இனத்தில் பிறந்துட்டு தேவர் இன மக்களுக்கு விரோதமாகவும் செயல்படுறது இல்லாமல் சில ஓட்டு ஓட்டுன்ற காட்டிலையும் ஒரு சில ஒரு சீட்டு, ஒரே ஒரு சீட்டுக்கு நீ எவ்வளவு குலைக்க முடியுமோ அவ்வளவு குலைக்கிற. என்ன நியாயத்தில் இருக்குன்றது எனக்கும் தெரியல. மக்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது அப்படின்னு தெரிஞ்சு ஒரு மனுஷன் பேசுனா பரவாயில்ல. முட்டாப்பாய கரண்டாக பேசிக்கிறீங்க இந்த கருணாஸ் பைய. ஏன் என்னன்றதுனால தான் நான் இவ்வளவு இதாக பேசுகிறேன். மற்றவங்களும் அப்படிலாம் பேசுறது இல்லை. ஏன்னா நம்ம தட்டுருக்கு நிறையா உரிமைகள் இருக்குது. பொது வழியில் யார் மனசையும் புண்படுத்தும்படி பேசுனா அனைவரும் மற்றவர்களும் அதேமாரி தான் பேசுவாங்க. அதனால் மரியாதையாக இருந்து பொழப்போட்டிக்கப்பா தம்பி கருணாசு லொடுக்கு. சினிமாவில் நீ வரலைன்னா உன்னை யாருன்னு எவனுக்கும் தெரியாது. ம் இதை விட இன்னொரு விஷயம், உன் சம்சாரத்தை என்ன மதம்னு சொல்லுவா? கிறிஸ்தவர் தானே. ம் ஏன் வெளிநாட்டுக்கு போயிரு கபோதி. பொது வழியில் பேசுகிறாங்க பாரு, இந்து மதமே ஒன்றும் இல்லையா? இந்து மதம் இல்லாட்டினா ஐயா நீ இந்து இல்லைன்னு நினச்சிக்க, நாட்டிலே இருக்க முடியாது. த தற்குறியே, இந்தியாவிலே நீ குடிமகன் கிடையாது. மைக்கு கிடச்சா போதும். முன்ன மாரி இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. சனாதானத்தை ஒழிப்போம், மயிரை பிடுங்குவோம்னு. நீங்கள் இந்த தமிழ் இந்தியாவில் சனாதானத்தை ஒதுக்கி ஒழிக்க முடியாது. இந்துக்கள் இருக்கிற வரைக்கும் நாங்களும் இருந்துக்கே இருந்திருப்போம். எத்தனை முறை படையெடுத்தாலும் நம்ம ஜெல்லி பிரயோஜனம் இல்லை ராஜா. இன்னும் நீ எத்தனை எலும்பு துண்டை போட்டு இன்னும் எத்தனை பேர்த்த பேச வச்சாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை. நாங்கள் இந்து இந்துக்கள் தான். அதேமாரி தமிழ்நாட்டில் எங்களை ஆதரிக்கிறவங்கள நாங்கள் கண்டிப்பாக ஆதரிப்போம். அது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்துக்களை ஆதரிக்கிறது ஆ? தேசியமும் தெய்வமும் எனது இருவழிகள் என்று சொல்லி அந்த வம்சாவளியில் வந்த மீதை நாங்கள்லாம் எங்களை இந்துக்களை ஆதரிக்கிறவங்களுக்கு எங்களோட ஓட்டு.